வாங்க. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவர் அடி. என்னடா வேணும் குட்டி பிள்ளைங்களா? குழந்தை வேணும். பக்கத்தில் வாங்க. உங்களுடைய இடத்துக்குள்ளே போனேன். இடது பக்கத்தில் போனால் மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது. அதையெல்லாம் தாண்டி ஒரு பள்ளத்துக்குள்ளே போனால் நான் கருப்பசாமி இருப்பேன். இருக்கனா? நீ எங்கே பார்த்த? அதை தாண்டி இடது பக்கத்தில் ரொம்ப தூரமாக போயிட்டா முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு. இருக்காரா? ரெண்டு கால் வந்துட்டு வாங்க மெல்ல. இந்தாப்பா, அம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு குழந்தை வேணும்னு சொன்னியா? தாயி ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா உன் பேர் வச்சிருவோம்னு சொன்னியா? எந்த கோயில்? என்ன அம்மா? குழந்தை பிறந்தாச்சு மாரியாத்தான்னு பேர் வச்சுக்கான். ஏம்னா கருப்பசாமி ஒரு பிள்ளையை கொடுத்து திடீர்னு கருப்பசாமின்னு சொல்லிடுதுன்னா அந்த அம்மாளுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நீ பதறனல்ல? அப்படி வேண்டாம். முதல்ல அவளுக்கே மரியாதையை கொடுத்துருவோம். அவள் சந்தோஷமாக இருக்கட்டும். நல்லாரு போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஃபாரின் நார்வே, வெளிநாட்டில இருந்து வந்தவங்க நார்வே. அங்கெங்கும் எனாதபடி ஜோதியாய் நின்ற சுரூபமணி. காலைல வந்துட்டு வரலாம். வரலாம்ப்பா. இரண்டு கேள்விகள் கேட்டுக்கா மகனே. என்னமெல்லாம் வேணும்? தொழில் தடைகளை நீக்கி, கடன்களை நீக்கி கோடி பணம் தாரேன். அடுத்து உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தெளிவு பண்ணி தரணும். வேற என்ன செய்யணும்? இந்தாப்பா, முன் ஜென்ம பாவங்களெல்லாம் தீரும், செய்வினை வைவினை தீவினைகள் அனைத்தும் மாறும். எம்பெருமான் நாராயணனுடைய சக்கரத்தை இதில் அமைத்திருக்கிறேன். உன் மேனியெல்லாம் அது சுழலும், சக்தியாக இருக்கும். வெற்றி உண்டு. வரலாம் பக்கத்தில். கருப்பசாமிக்கு இந்தா மகனே, சந்தோஷமா இரு. சரி, ஈவது விளக்கேல். நான் படிச்சிருக்கேன், நீ படிச்சிருக்கியா? ஒப்புரவு அறிவேன், ஓதுவது நலம், அறஞ்செய்ய விரும்புன்னு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. பிள்ளை விரும்புன்னு சொல்ல தெரியாம அறஞ்செய்ய இரும்பு. உடனே ஆசிரியர் சொல்ல, அறஞ்செய்யதுக்கு இரும்பு தான் வேணும், ஆனால் நீ விரும்பு அப்படிம்பார். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்? ஒருத்தன் தர்மம் செய்தாம்னா அவனுக்கு அளவு போடக்கூடாது, அவனுக்கு வேகத்தடை போடக்கூடாது. நீ புரிஞ்சுக்கிடுன்னு நினைக்கிறேன். கால் ஒன்றுவான். சனி பகவானுடைய தோட்டத்தால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த நிலைகள் மாறி நீ சுபிட்சமாக வாழக்கூடிய நேரம் வந்தாச்சு. வெற்றி அடைவாயப்பா, உன் கடன்கள் தீரும், ஆனந்தமாக இருப்பாய். வாழ்க. சென்னை மாநகர்.
சென்னை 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 வாங்க.
யாரும் பாஞ்சு வந்துடாதீங்க, அங்கேயே நில்லுங்க. முத்தாத்தா நீ வா, மாரியம்மா போய் குடிக்க வெண்ணி கொடுப்பா. கால் வந்துட்டு வாமா. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. என்னம்மா வேணும்?
அடுத்த வாரம் திருவிழா வச்சிருக்கோம் சாமி. தீ மிதிக்கணும், காளியம்மன் வேஷம் போடணும், கபால சட்டி. அந்த வீட்லயே நிலையே இருக்க முடியல, உடம்பெல்லாம் வலி.
கால் வந்துட்டு வா. பருவம் என்னும் காற்றிலே வாத்தா. இந்த சாமி ஆடுறதுல நிறைய போட்டி பொறாமைகள்லாம் இருக்கு. அதில் உனக்கு ஒரு சில தடைகள் தோன்றி இப்போ அக்னியா உடம்பு எரியுது. எது மாறுபாடா? நான் விரதம் இருந்தும் இது என்னைய தொற்றுச்சே எப்படி அப்படின்னு கேட்குறேன். ஒருவருடைய செயலால் வந்தது. இந்த கனியை சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளிச்சிரு, அக்னியாக இருப்பதெல்லாம் நீங்கிரும். இந்த முறை விரதத்தில் நீ அந்த பெரும் அருளை தாங்குகிற பொழுது அடுத்த ஆண்டில் உனக்கு சொந்த வீடும் கிடைக்கும், உன் கடன்கள் தீரும், உன்னுடைய வாரிசுகள்லாம் பெருமையோடு வாழும். இந்த கனி என்ன நினைச்சு நீ விபூதி கொடுக்கறது பலிக்கும்.
சரி,
கர்மசாமிக்கு இந்தா.
அரோகரா.
அந்த வீட்டுல அந்த மனைவி இருக்கிற அம்மா
அடுத்த ஆண்டு நம்ம புது ஆண்டு புது வீட்டில் இருப்போம்.
சரி,
ஞாம். பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. வாங்க, விபூதி வேணுமில்ல, இந்தா வச்சுக்கோ.
நிறைய கொடுங்க, கபால சட்டி போடணும்.
கபால சட்டி போடணும். 2 கிலோ தரட்டுமா?
எப்படி தர்றது மகளே? முந்தி எப்படி வாங்க, பராசக்தியை நினைச்சுக்கா. ஓடியா கருப்பசாமிக்கு போயிட்டு வா. என்னடா பிள்ளைக்கு என்னடா வேணும்? கண்ணை முடிக்காப்பா, கண்ணை முடிக்காப்பா.
அமைதி, அமைதியா இருங்க. சாமி சொல்லி கிளங்க, அமைதியா இருங்க.
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. இப்படி ஆடுதோம்னா என்ன அர்த்தம்னா அவங்க ஊருக்கு நான் போயிருக்கோம்னு அர்த்தம். சும்மா ஆடுதோம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ? கிடையாது. இப்படி ஒரு ஆட்டம் ஆடினா என்னுடைய ஆத்மா அவங்க வீட்டுக்கு போகுதுன்னு அர்த்தம். <laughs> உன் பிள்ளைய போய் பார்த்தேன், மனநிலை பாதிக்கப்பட்டது மாதிரி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரியானா? ஆனால் அது மருத்துவத்தால் சரியாகுமா இல்லை என்ன காரணத்துக்காக இது வந்தது, எப்படி சீர்திருத்துறதுன்னு தெரியலையேன்னு நீ வேதனைப்பட்டு வந்திருக்க. கால் வந்துட்டுவேன். அமைதியா இருங்க. வேற என்னப்பா வேணும்? வாழ்க்கையை சீரமைத்து கொடுக்குறேன். வார புதன்கிழமை என்னை வந்து பார், வெற்றி ஆகிட்டான். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு. யாருக்கு நீதிமன்றத்தில் வழக்கு? அக்கா வா, கால் வந்துட்டு வா. என்ன வழக்கு?
தீராத வழக்கு.
யாருக்கெல்லாம் விளக்கமாக சொல்லு பார்ப்போம்.
ரொம்ப வருஷமாக ஒரு வழக்கு நடக்குது. அது இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும்னு சொல்கிறாங்க.
கால் வந்துட்டு வா. நல்லா கொஞ்சம் பேசிக்கிட்டு நின்னுங்கண்ணே. மைக் வேணுமா? தப்பு இல்லை. அந்த வழக்கிலிருந்து வெற்றியாக்கி உன்னைய காப்பாற்றினா போதுமா?
போதும்,
வேற என்ன வேணும்?
வேறு ஒன்றும் வேண்டாம்.
இந்தா ஜெயித்துருவோம். 3 மாத கால அவகாசத்தில் வெற்றி வாகை சூடி என்னை மகிழ்ச்சியுடன் வருவாய். சந்தோஷவார் மகளே, வாழ்க.
என் பிள்ளைக்கு இப்போ வெளிநாட்டில் படித்து முடிச்சிருக்காங்க,
ஒன்றும் வேண்டாம்னு சொன்னேம்மா,
வேலை வேணும்.
வேலை வேணும். கண்ணமுடு. 25 நாளையில் அவனுக்கு வேலை அமைஞ்சிரும். மகிழ்ச்சியோடு என்னை காண வருவாய். சென்று வா. கர்மசாமிக்கு உடல்நிலை அறுவை சிகிச்சை சம்பந்தமாக யார் கேட்டு வந்தது?
அமைதி.
எனக்கா என்ன உடல்நிலை அறுவை சிகிச்சை சம்பந்தமாகன்னு நான் சொல்லியிருக்கிறேன். யார் நீங்கள்? சென்னையா, மெட்ராஸா, எந்த இடம்? ஆ ஓகே, வாங்க.
அது எந்த ஏரியாடா? மணிப்பாக்கம் பக்கமா?
மேடப்பாக்கம், மேடவாக்கம்.
மேடவாக்கம், கோயிலாம்பாக்கம், சித்தாளம்பாக்கம், சரணப்பாக்கம்.
இங்கே உட்காரு.
சரிதான்.
கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ.
அவங்கள கும்பிட சொல்லாத, அவங்கள நிற்க சொல்லு, நீ கும்பிடு. அதுக்கு பதில் அது யார்?
அம்மா
ஆ அப்படின்னு என்ன, அம்மாவை நிற்க சொல்லி நீ கும்பிடு. இங்கே வா அக்கா, பக்கத்தில் வா அப்படின்னு நின்னுக்கா. பக்கத்தில் வாங்க அக்கா, நின்னுக்காங்க. என்ன பேர்? ஆ, வடிவு. கண்ண மூடு பார்ப்போம். நீ கொஞ்சம் கண்ண மூடு. எல்லா ரிப்போர்ட்டும் நார்மல்னு இருக்குது.
நார்மல் தான் சொல்லுவாங்க, ஆனால் சரியாக மாட்டேங்குது.
எல்லா ரிப்போர்ட்டுமே நார்மலாக இருக்குது. ஆனால் இந்த பாதிப்பு எப்படி வந்துச்சு? தண்டுவடத்தை பற்றி நீங்கள் எதுவும் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தீங்களா?
ஆமாம், சுருக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு என்ன சொன்னாங்க? கண்ண முடுக்கா. செய்வன வைவன கோளாறு ஒன்றும் நடக்கலாத்தா. இது இயற்கையான ஒரு பாதிப்பு. ஆயுர்வேதிக் மசாஜ் சம்பந்தமான விஷயத்தில் இது சரியாகும். அதனால் முறையான வைத்தியத்தை பார்த்து சரி பண்ண வேண்டும். இப்பொழுதைக்கு சனி பகவானுடைய கிரகம் இந்த சூழ்நிலைகளை உருவாக்கியிருக்கு. அதனால் உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாற்றுறதுக்கு சக்தியை கொடுக்குறேன். கண்ணை மூடு பார்ப்போம். கூப்பிடுப்பா எல்லாரும் கருப்பசாமியை.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசுவாமிக்கு, கலியுக வரதன் கருப்பசுவாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு,
கொஞ்சம் என்னையவே நினச்சிக்காங்க. நீ அங்கிட்டு போ. சாமியை பாருங்க பார்ப்போம். நல்ல கையை தூக்கி கும்பிடலாம். அங்கே வர போயிடலாமா? கூப்பிடு ஐயாவை. மெல்ல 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 மெல்ல.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, கலியுகவரதன் கருப்பசுவாமிக்கு.
அப்படி என் பக்கத்தில் வாங்க. மெல்ல நிதானம்மா நிதானம்மா அப்படி நின்றுக்கணும். நடக்கும்பொழுது அப்படி தலை தள்ளாடுற மாதிரி இருக்குது. அந்த நிலைகள் மாறும். வெற்றியாக்கி தரேன். என்ன காப்பாற்றலாம். ஒரு மாத காலங்களில் சரியாயிருவாங்க.
ஆ, இன்னும் பையன் பேசலை.
சந்தோஷமாக கூப்பிட்டு வா போ.
3 வயசு.
எங்கே இருக்கிறான்?
இங்கே தான் நிற்கான்.
சரி, இப்போ நீ அவனை கேட்கல, அடுத்து பேசுவோம். ஓகே, போயிட்டு வாங்க. கூட்டு போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்து என் பிள்ளை நிம்மதியாக வாழலைன்னு ஒருத்தன் கேட்குறான். யார் யாது? அப்படியாக்கா? யாரு? வாமா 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 சின்னம்மா, வயசு வந்த பொண்ணம்மா, இந்த நேரம் காட்டுக்குள்ள எங்க வந்த சொல்லம்மா.
நமஸ்காரம். அத்தான் எங்கே இருக்கிறார்? உங்க கூட வரலையா இன்னும்? உட்காருங்கோ. நீங்கள் போய் கூப்பிட்டீங்களா?
இல்லை, நம்ம வந்து பார்த்து பூஜை பண்ண சொன்னீங்க, பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மூணாவது வாரம் தேங்காய் எண்ணெய் விளக்கு போடுறா. ஆனால் உடம்பெல்லாம் வலி முடியல.
கொஞ்சம் அந்த வலி வேதனை இருக்கும். இன்னும் 32 நாட்கள் இருக்குது. அவரை பேச வைக்கிறேன், குடும்பத்தை ஒன்று சேர்த்து தாரேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கா மகளே, வெற்றி உண்டு. நல்லா இரு. பக்கத்தில் வா, வாங்கிக்காமா, நல்லா இரு, நல்லா இரு.
வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம். வீட்டில் ஒரே அப்பா பொண்ணு நாங்கள் யாரை பார்த்தாலும் கோவமா வருது.
கண்ணை மூடுங்க. உள்ளத்தில் இருக்கக்கூடிய அதிர்வலைகள் எல்லாத்தையும் போய் தொட்டு அமைதியை கெடுக்கு. இனி பிரார்த்தனையை கூட்டுங்கள், ஜெயிச்சுக்கலாம், வெற்றி உண்டு. அடுத்து யாருப்பா கல்யாணம் முடித்து நல்வாழ்க்கை வாழணும்னு கேட்டு வந்தவங்க? இல்லை, எப்படி போங்க, இப்படி போங்க. யார் வாழலை? ஆ ஆ போயிட்டாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்களா? உட்காருங்க, நல்லா இருக்குங்க. நீங்கள் கால் வந்துட்டு வாங்க. அண்ணாச்சி பெரிய மனிதன், கீழே விழுந்துடாதீங்க, வாங்கங்க. உன் பிள்ளைங்களை பிரிவில்லாமல் நிம்மதியாக இணைச்சி வாழ வச்சா போதுமா? வேற என்ன வேணும்? அவனுடைய மன அலைகளை மாத்திர குடும்பத்தோடு இணைஞ்சு வாழ வச்சு தாரேன். இப்போதைக்கு வேலை விஷயம் நடக்காது, மனநிலைகள் மாறும், குடும்பத்தில் ஒன்று சேரும், அமைதி நிலவும், வெற்றியாகி தாரேன். நல்லா இருங்க. அடுத்து கருப்பசாமிக்கு கையில் யாரோ ஜாதகம் வச்சுருக்காங்களாம்லா? யார் வச்சுருக்க? ஓ, பொம்பளை பிள்ளை ஜாதகம் யார்கிட்ட இருக்கு? ஆ, அப்போ சரி வா. கல்யாண விஷயமா கேட்க வந்திருக்கீங்களா? கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? கல்யாணம் என்ன பட்டம் கணக்க பறக்கு. ஏன் இவ்வளோ நெருக்கமாக இருந்துக்கிட்டு குழப்பம் பண்ணுறேன்? ஜாதகம் எங்கே வச்சுருக்கீங்க? கால் வந்துட்டு வாங்க. ஏய் தம்பி, எந்த ஊர்? யார் அவங்க? பட்டினத்தார் பாட்டலாப்பா வருது, வாங்க.
நான் ஒன்றுமே பேச மாட்டேன். ரெண்டு கேள்வி நீங்கள் தான் கேட்டுக்கணும். என்ன வேணுமா உனக்கு?
விரும்பினவரை கல்யாணம் பண்ணணும்.
ஆ, விரும்பினவரை கல்யாணம் முடிக்கணும்.
விரும்பினவரை கல்யாணம் பண்ணி
அவர் யார்?
அக்கா வீட்டுக்கு மாமா.
உன் பிள்ளை கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லணுமா வேண்டாமா? என் கேள்வி அது அல்ல. விரும்புகிறவனை கல்யாணம் நடத்தணும்னு சொல்லி உன் பொண்ணு கேட்குறா, உனக்கு தெரியுமா? அது
தெரியும்.
தெரியும். நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. அவன் எங்கே இருக்கான்ப்பா? பார்த்து பேசியாச்சா? கண்ண மூடுமா? அவன் கண்ணும் மனதும் ஊரு சுத்துதப்பா. ஒருநிலைப்பட்ட மனதோடு இல்லையே, தெளிவாக இல்லை. எப்படி என்ன பண்ணுறது? உனக்கு அவன் மேலே சந்தேகமே ஏற்படக்கூடிய மனநிலைகள் தோன்றியிருக்கு. புரியுதா? அதனால் அவனை சரி பண்ணி உன்னைய கட்ட வச்சிடணும்னு நீ நினைக்கிற, அதானே? அப்படி ரொம்ப சரி பண்ணி கட்டி வைக்கிற வாழ்க்கை நல்லா இருக்கும்னு விரும்புறியா? அப்படியே சே தங்கம் இல்லை. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. தும்ப அறுத்த மாட்டை துரத்தி என்ன புண்ணியம்? கண்ணை முடிக்காமா? நல்ல மனம் கோணாமல் கண்ணை முடிக்காமா? சொன்னால் வருத்தப்படுவீங்க. அவனுடைய உள்மனதை பார்த்தேன். இந்த பக்கம் திரும்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். என் சக்தியால் அவனை திருத்தி கொண்டு வந்து சேர்க்குறேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. இந்தாப்பா, பையனை பற்றி அடுத்த உத்தரவில் பேசுவோம்ப்பா. வேற உனக்கு என்ன வேணும் செல்லம்? இந்தா, இந்த செப்டம்பர் லாஸ்ட்டுக்கு பிறகு தொழில் நல்லாயிருக்கும், கடன் பட மாட்டீர்கள். என்ன? இந்தா புண்ணியமாக இருப்பான். என்ன கேள்வி?
எந்த மாசத்துல முடியும்?
இன்னும் 2 முறை என்னைய பார்க்கவா, முடிவு எடுத்துருவோம். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நான் ஒரு குருஜியை வணங்கினேன். அதுக்கு எனக்கு வழியும் கிடைக்கணும், என் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தவங்க. என்ன குருஜி அது?
108 சக்தி பீடம்.
எஸ் ஹலோ ஜெப,
ரெண்டு குருஜியை பார்க்குறேன். பஞ்சமுக பிரத்யங்கரா தேவி. அவங்க அம்மா
என்ன வேணும் இப்போ?
போன வாட்டி நான் தாயத்து வாங்கிட்டு போனேன்.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு என்ன வேணும்?
இன்னைக்கு ரெண்டு பேர் வந்து சேர்ந்தாதான் என் பிள்ளை எனக்கு கல்யாணம் நடக்கும்.
யாரெல்லாம் சேரணும்?
அம்மா ஒரு அம்மா இருக்குது, ராஜேஸ்வரி ஒரு அம்மா இருக்குது. அவங்க ரெண்டு கோரிக்கை
கால் வந்துட்டு வாங்க. ராஜேஸ்வரிங்கிற அம்மா யாருப்பா?
விரும்புகிறோம்.
பழக்கம் முன்னாடி ஜென்ம பழக்கம்.
உங்களுக்கு பழக்கம். இப்போ எந்த ஊரில் இருக்கிறாங்க?
திருச்சி.
இப்போ அவங்க உங்கள் கூட வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க முடியும் இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. இன்னொரு தரம். உலகத்தில் எங்கே சுற்றி போனாலும் எல்லாருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி பகவான் எங்கே வச்சிருக்கிறான்? ஒரு சக்கரத்தில் கொண்டு போய் வச்சுட்டான். என்ன சக்கரம்?
நம்முடைய ஸ்ரீ சக்கரம்.
<laughs> இல்லை, புரிய வேண்டாம், விட்டுருவோம். அதனால் உன் மனசு பகவானை 1000 நேரம் சேவித்தாலும் ராஜேஸ்வரி அம்மாவை பற்றியே பற்றும் பாசமும் அது வேண்டும் வேண்டும் என்ற ஒரு தாகமும் உன் உள்ளத்தில் இருக்குது. ஆனால் அந்த மனத்தை போய் பார்த்தேன், நமக்குள்ள காலம் முடிஞ்சு போச்சு, இனிமே இவங்க போய் நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேற வழியை தேடி போவோம் அப்படிங்கிற எண்ணம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படிப்பா மொட்டை மண்டைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறத? கால் வந்துட்டு வா வா. ஒரு முறை போய் நேர போய் பார், பாசத்தோடு பேசுவார்கள், அரவணைப்பார். ஆனந்தமாக ஏற்று இணைக்கிறேன், சென்று வா. அவ்வளோதான், ஒரு கேள்விக்கு தான் விட. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிந்த நிலையிலிருந்து எங்களை ஒற்றுமையாக வாழ வச்சு தரணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். தம்பி பொண்டாட்டி எங்கிட்ட இருக்கு? சத்தமாக பேசுடா. மனைவி எங்கே இருக்கா? நீ எங்கே இருக்க? ஏன் அங்கே போகலை? இல்லாட்டா அவன் ஏன் அங்கே வரல? கால் வந்துட்டு வா வா. உண்மையான மனமும் தெளிவும் பெற்ற மகன் நீ. உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி அவர்களுக்கு இல்லை. அதனால் காசு பணம் உழைப்பெல்லாம் வீணாகிட்டு உயிர் பிழைச்சா போதுங்கிற நிலைமையில இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்க. இதுதான் உண்மை. அந்த வாழ்க்கை உனக்கு நீடிக்குமா அல்லது தொடருமா தொடராமல் போகுமா என்ற ஒரு முடிவு கிடைக்காம இப்போ தாகத்தில் உட்கார்ந்துருக்கிறேன். காலில் வந்துட்டு வா. வெளிநாட்டுக்கு ஒரு முறை போயிட்டு வர வேண்டியதானடா.
இப்போ அவள் வேணுமா வேண்டாமா? வேணும். எப்போ போய் பார்க்க போகிற? அவங்க கூப்பிட்டா போயிடுவியா? இல்லாட்டா அவங்கள இங்கே வர வைக்கணுமா? கண்ணை மூடு. அவங்க கூடிய விரைவில் உன்கிட்ட ஃபோனில் பேசி ஒரு முடிவு சொல்லுவாங்க. என்னைய பார்க்கவா, தெளிவடைஞ்சு தாரேன். வெற்றி அடைவாய் மகனே, வாழ்க. கருப்பசாமிக்கு என் பிள்ளை <laughs> எனக்கு டிமிக்கி கொடுத்துருச்சு கருப்பசாமி. அதனால் நான் மனசு ரொம்ப வாடி போய் இருக்கிறேன். செய்வன வைவன கோளாறால் என் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு தெளிவான விடை கிடைக்கணும் ஐயா அப்படின்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கிறேன். வழியை விடுங்கம்மா, குறுக்கமாக இருக்க. உன் பிள்ளை ஏய் புஸ் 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 பொறுமை. உன் பிள்ளை எங்கே இருக்குது? உனக்கு தெரிஞ்சு போயிருக்கா, தெரியாமல் போச்சா? அங்கே தள்ளி உட்காரு. அப்படிதானே? உன் பிள்ளை எங்கடா இருக்கு? சத்தமாக பேசியா? ஒரு பையன் கூட போயிட்டான். நான் கேட்குற கேள்வி இப்போ புரியுதா? இவனுக்கு தான் நான் சொன்னது. கால் வந்துட்டு வா.